சொல்லணும். அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு ஷாக் வாங்கிட்டார் கரண்ட்ல வீட்டுல. அப்ப போய் என்ன பண்ணுங்க? அவரை போய் எப்படி காப்பாத்துவீங்க? கட்டையால அடிக்கிப்பியா? கட்டையால அடிச்சுன்னா மெக்கானிக்கல் ஆக்சிடென்ட் வந்துடும். தொடலாமா அவரை? தொடக்கூடாது. முதல் மின்சாரத்தை துண்டிக்கணும். பக்கத்துல உள்ள சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். அப்படி இல்லைன்னா மெயின் சப்ளை ஆஃப் பண்ணணும், மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். அதுக்கு பின்னாடி இபிக்கு சொன்னா போதும். முதல்ல இபி வருவாங்க, வந்து ஆஃப் பண்ணுவாங்கன்னா வெயிட் பண்ண முடியாது. நம்மளுடைய உடம்பு வந்து 50 மில்லி வோல்ட்டுக்கு மேல தாங்காது. அது நம்மளுடைய இதயத்தை வந்து அரெஸ்ட் பண்ணிடும். அதனால மின்சார சாக்கு வராம நம்ம எவ்வளவு பாதுகாப்பா வேலை செய்யறோம், பாதுகாப்பா வீட்டுல இருக்கணும் ஆரம்பிக்கிறது புரியுற நம்ம குழந்தை செல்வங்கள் உங்களுக்கு தான் தெரியும். விளையாட போகும்போது நம்ம என்னென்ன பண்றோம்? பேட் விளையாடுறோம், பந்து விளையாடுறோம், பட்டை விளையாடுறோம், எல்லாம் பண்றோமா? பட்டை விழுந்து போய் நம்ம லைன்ல தொங்கிருது. என்ன பண்ணுவாரு உங்க பையன்? ஏய் பட்டம் போயிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி எடுக்க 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 முயற்சி பண்ணுவாங்க. இப்ப நம்மள எத்தனை பேருக்கு இப்ப மின்சார கம்பத்துல ஏற தெரியுமா? உங்களுக்குலாம் தெரியாதா? கத்துக்கிறாதீங்க அதெல்லாம். கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அது ஒரு இது வந்துடும், ஒரு கியூரியாசிட்டி வந்துடும். அதை பயன்படுத்தி நீங்க மேலே ஏறி இது பண்ணு பார்ப்பீங்க. எப்போதும் பட்டை விட்டீங்கன்னா லைன்ல தொங்கிருச்சுன்னா அதை வந்து எந்த சப்ளை ஆஃப் பண்ணாம நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. பக்கத்துல உள்ள மின்சார வாரிய தகவல் சொல்லணும். இல்லைன்னா அப்படியே விட்டுட்டு கூட நீங்க வந்து சேஃப்டியா இருந்துக்கலாம். அது போய் தொட்டு அதை எடுத்தீங்கன்னாக்கா ஆக்சிடென்ட் வரும். இப்ப சமீபத்துல இப்ப கள்ளக்குறிச்சிங்கிற ஊர்ல ஒரு ஆக்சிடென்ட் நடந்து தெரியுமா? கேள்விப்பட்டீங்களா? இப்ப டெய்லியும் வந்து ஹெட் நியூஸ் வாசிக்கிறாங்களா? அதெல்லாம் சொன்னாங்களா? சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஒரு பையன் பந்து விளையாட போகும்போது பந்து போய் டிரான்ஸ்பார்மர்ல போய் விழுந்துருச்சு மேல. டக்குன்னு மேலே ஏறி அவருக்கு வந்து விளையாடுற ஆர்வம், மேலே ஏறி எடுத்துக்க டிரான்ஸ்பார்மர்ல என்னாச்சு? ஷாக் அடிச்சு இறந்துட்டாரு. செய்யலாம் அப்படி? எத்தனை வீடுல மொட்டை மாடியில வந்து எத்தனை பேர் பக்கத்துல லைன் போகுது பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா? அதுல வந்து கொடியில துணி காய போற மாதிரி எத்தனை பேர் போட்டு அடிபட்டு இறந்துருக்காங்க தெரியுமா? போடலாமா? போடக்கூடாது. துணி ஈர துணிய மின்சார கம்பி போற பக்கத்துல உள்ள கொடியில போடக்கூடாது. நம்ம வாட்டுக்கு இப்பெல்லாம் செல்போன்ல பார்த்து பேசிக்கிட்டு அங்கே போய் உட்கார்ந்து கொடிய லைன்ல போட்டுருவோம். நிறைய ஆக்சிடென்ட் அந்த மாதிரி நடக்குது. அது போக அந்நியன் படம் பாத்தீங்களா எல்லாரும்? அந்த படத்துல என்ன சொல்றாங்க? மழை பெஞ்சு தண்ணி இருக்குது, தண்ணியில லைன் கட்டாயி விழுந்துருது. உங்களை மாதிரி சின்ன குழந்தைங்க ஒரு பள்ளிக்கூட ஃபங்க்ஷன்ல பாரதியார் வேஷம் போட்டு பேசிட்டு வீட்டுக்கு போகும்போது அந்த லைன்ல தண்ணியில விழுந்து கரண்ட் லைன் பாஸ் ஆனது தெரியாம இறந்துறாங்க தெரியுமா? அது பாத்தீங்களா? அப்ப என்ன செஞ்சிருக்கணும்?
மழை தேங்கி உள்ள இடங்கள்ல மின்சார கம்பி அறுந்து விழுந்துச்சுனாக்க பாதுகாப்பு போகாம மின்சார வாரியத்துக்கு தகவல் சொல்லியிருக்கணும். அதான் மெயின், புரியுதுங்களா? நீங்க வந்து பாதுகாப்பு வந்து கரண்ட் இல்லாம நம்ம வீட்டுல இருக்க ஒரு நிமிஷம் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. என்ன பண்ண போறோம்? ஃபேன் போடுறோம், அதுல சாக்கு வரும். லைட்டு போடுறோம், அதுல சாக்கு வரும். மழை ஈரமா இருந்து சுவர்லாம் ஈரமா இருந்துச்சுனாக்க சாக்கு வரும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா? அப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மின்சாரத்தை பொதுவா நீங்க எல்லாம் சின்ன குழந்தைங்க, நீங்க மின்சாரத்தை ஹேண்டில் பண்றது ரொம்ப பக்குவமா பண்ணணும். எல்லாரும் செல்போன் சார்ஜர் போட்டு வச்சுட்டு அப்படியே ஆன் பண்ணி வச்சுட்டு போயிருவாங்க, புரியுதுங்களா? அதுல ஏதாவது சுவிட்சஸ்ல வந்து ஏதாவது ப்ராப்ளம் லீக்கேஜ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஷாக் வரும். ஷாக் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? உடனே மெயின் சப்ளை ஆஃப் பண்ணணும், இல்லாட்டி பக்கத்துல உள்ள சுவிட்சை ஆஃப் பண்ணணும். இது எதுவுமே பண்ணலைன்னா பாதுகாப்பு இல்லாம போயிடும், உயிர் போயிடும். அதாவது மின்சாரத்தை வந்து மின்சாரம் இல்லாம வாழ முடியாது. அது மின்சாரத்தை வந்து நம்ம மிக நல்ல விதமா கையாளணும். Electricity ஈஸியா good servant but bad master. நமக்கு வந்து மின்சாரம் இல்லாம எதுவுமே இருக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அதே சமயங்கள்ல மின்சாரத்தை வந்து நம்ம தவறான முறையில கையாண்டோம்னா நமக்கு வந்து பாதிப்பு வந்துடும். புரியுதுங்களா? பாப்பா, உன் பேர் என்ன? உன் பேரு எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? Second standard. சரி, இப்போ வந்து என்ன உங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன், சொல்ல தெரியுமா? உங்க வீட்டுல கரண்ட் இருக்கா? கரண்ட் பில் அதிகமா கட்டுறீங்க, அதிகமா உலக கட்டுறீங்களா? கரெக்டா கட்டுறீங்களா? தெரியாது. ரைட். மின்சாரத்தை பொறுத்த மட்டும் நீங்க வந்து அது எல்லாமே பெரியவங்க பாத்துக்கிறாங்க. உங்களுக்கு குழந்தை செல்வங்களுக்கு நாங்க ஏன் சொல்றோம்னா பாதுகாப்பா மின்சாரத்தை கையாளணும். ரோட்ல போகும்போது கூட லைன் நடந்து இருந்தா கூட ஆர்வப்பட்டு போய் அதை தொட்டு.